வணக்கம் அன்பிற்கினிய சிறுகதை நேசர்களை. இன்றைய சிறுகதை நேரம் பகுதியினிலே நாம் காண இருக்கின்ற சிறுகதையினுடைய பெயர் விரகம் அல்ல தனிமை. ஆசிரியர் திரு ஆதவன் தீட்சண்யா அவர்கள். விரகம் அல்ல தனிமை, ஆசிரியர் ஆதவன் தீட்சண்யா. கதை எழுதுகின்ற பாணி ஒவ்வொரு கதாசிரியருக்கும் ஒவ்வொரு பாணியிலே அமையும். ஒரே கதாசிரியர் கூட வெவ்வேறு பாணிகளில் கதை எழுதுவதும் உண்டு. ஒரு கதையை ஆசிரியர் தன்னுடைய பார்வையில் சொல்வது போன்று சில கதைகள் அமைந்திருக்கும். சில கதைகள் அந்த கதாபாத்திரங்களே தனது குணாதிசயங்களை அல்லது கதையின் போக்கை சொல்வது போல கொண்டு போயும் முடிப்பார்கள். சில கதைகள் ஒரு கடிதம் எழுதுவது போல துவங்கும். துவங்குகின்ற கடிதம் முடியும் பொழுது அந்த கதை முடிந்திருக்கும். அப்படியாக உள்ள கதைகளும் உண்டு. இந்த பாணி கதையும் கிட்டத்தட்ட அது மாதிரி தான் அமைந்திருக்கிறது. விரகமல்ல தனிமை என்கின்ற இந்த கதையினிலே கணவன் தன்னுடைய மனைவிக்கு எழுதுகின்ற ஒரு கடிதம். அந்த கடிதம் எழுதி முடியும் பொழுது அந்த கதை உங்களுக்கு புரிந்துவிடும். அப்படியாக அமைந்திருக்கிறது. கடிதம் எழுதும் பழக்கம் என்பது கிட்டத்தட்ட இப்பொழுது மாறிக்கொண்டு வருகிறது. எல்லாம் இப்பொழுது வாட்ஸ்அப், நேரடியாக தொலைபேசி என்று மாறிவிட்டதனால் கடிதம் எழுதுகின்ற பழக்கமே கிட்டத்தட்ட மாறிவிட்ட இந்த சூழ்நிலையில் கடிதம் எழுதுவதை ரசித்து எழுதுவதை மனதிலே கொண்டு அமைக்கப்பட்ட கதையாக இருக்கிறது. ஒரு காலத்திலே எழுதிய கடிதங்களை நாம் வீட்டிலே கம்பியிலே குத்தி வைத்திருப்பார்கள். பழைய கடிதங்களை எடுத்து படித்து கொண்டிருப்பதே மிக பெரும் பொழுதுபோக்காக எல்லாம் இருந்திருக்கிறது ஒரு காலகட்டத்தினிலே. நாம் இப்பொழுது நேரடியாக கதைக்குள் செல்வோம் நண்பர்களே. அன்பில் ஊறும் மகாவுக்கு ரொம்பவும் சிரமப்பட்டு வந்து சேர்ந்தேன். டிக்கெட் ரிசர்வ் பண்ணிட்டு கிளம்புங்கன்னு நீ சொன்னது வழி முழுக்க ஞாபகத்தில். காலம் கடந்து நினச்சா எது நடக்கும்? பங்குனி உத்திர கூட்டம் வேறு. ஈரோடு வரைக்கும் ஸ்டாண்டிங் தான் பஸ்ஸில். நெரிசலில் சிக்கி மொழி பிதுங்கிடுச்சுது. அன்னைக்கு ராத்திரி பஸ் ஸ்டாண்டுக்கு கொஞ்சம் தள்ளின ஒரு லாட்ஜில் ரூம் கிடச்சிது. பக்கத்து ரூமில் உடம்பு முழுக்க மாட்டிக்கிட்டு ஆட்டுற மாதிரி வளையல் கிணுகிணுப்பு, ஓயாத சினுங்கள், விரசமான பேச்சு, கெக்கேன்னு ஒரே சிரிப்பு, இம்சை தாங்களே, அருவருப்பு. இந்த ஊரில் பார்த்தோம்னாக்கா இந்த ஊரில் பார்த்தாக்கா பொண்ணுங்க கூட கெக்க பெக்கேன்னு சிரிச்சுக்கிட்டு இம்சை தாங்களே. சிலதுகள் தண்ணி அடிச்சுட்டு தம்மெல்லாம் அடிக்கும் போல இருக்குது. நிதானம் தப்பின பேச்சு, பாட்டு, கூத்து, கும்மாளம். இடையில பாத்ரூம் போனப்போ இன்னும் தூங்கலையா சார், லைட் எரியறதே அப்படின்னு விசாரிக்கிற அளவுக்கு தைரியம் இருக்குது. அடுத்த வீட்டு ஆம்பளைய இவளோ அவன் இவளையோ பாத்திரக்கூடாதுன்னு விடிகாலையில் எந்திரிச்சு சாணி தெளித்து கோலம் போடுற காலம்லாம் ஒன்று இருந்துச்சு. கோலம் போட்டுட்டு வீட்டுக்குள்ளே அடைஞ்சிறபடி பொண்ணுங்களை வளர்த்த அந்த மண்ணில் இப்போ பொண்ணுங்க எப்படி ஆயிடுச்சு பார்த்தியா மகா? ஒருவேளை எப்படி வளர்த்துனது தான் அவங்கள இப்படி ஆக்கிடுச்சோ என்ன இழவோ, விடிஞ்சா போகுண்டானே ஆயிடுச்சுது. நான் ஒரு டிவிஷனல் ஆஃபீஸில் இருந்தப்போ கூட தேவராஜ்னு என் கூட ஒருத்தன் வேலை பார்த்தானே, ஞாபகம் இருக்கா அவனுக்கு? நம்ம கல்யாணத்துக்கு கூட வந்திருக்காம்மா, ஆல்பத்தில் பாரு, வெளுத்த ஒரு ஜீன்ஸும் ஒரு முரட்டுத்தனமாக ஒரு ஜிப்பாவும் போட்டுக்கிட்டு சொரிஞ்சு விட்டா மாதிரி தாடி வச்சுருப்பான். அவன் இப்போ இங்கே தான் இருக்கான். வந்து கிட்டத்தட்ட 6 வருஷம் ஆயிடுச்சான். இன்னமும் கட்ட பிரம்மச்சாரி. ரெண்டாம் நாள்லேருந்து அவன் ரூமில் போய் தங்கிட்டேன். அவன் ரூமில் தான் எனக்கு வாசம். அவன் உன்னை ரொம்ப விசாரித்தான். அது என்னடா அது, பையனுக்கு நல்ல தமிழ் பேராக வைக்காம அரவிந்த்னு பேர் வச்சிருக்கியே, அடுத்ததும் பையனாக பிறந்துட்டா முழுவித்து, இல்லைன்னாக்கா கால்விந்துன்னு பேரை வச்சிடாதரா அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டான். அவன் எப்போவுமே இப்படித்தான் ஏடா கூடமாக ஏதாவது பேசிக்கிட்டு உட்காந்துருப்பான் அவன். மெட்ராஸ் ஆஃபீஸில் வினோத்குமார்னு ஒரு லிஃப்ட் ஆப்ரேட்டர். அவனை எப்போ பார்த்தாலும் இந்த பையன் என்னான்னு கேட்டாக்கா நிரோத்குமார் நிரோத்குமார்னு தான் கூப்பிட்டுக்கிட்டு உட்காந்துருப்பான். அவன் மொழி கலாச்சாரத்துக்கு தக்கன பேரை வைக்கணுங்கிறது அவன் வாதம். நமக்கு எங்கே இந்த யோசனையெல்லாம், கூப்பிட ஒரு பேர் இருந்தால் போதும்னு நம்ம நினைக்கிறோம். நேற்றுக்கு கூட வாடா பீர் குடிச்சிட்டு வரலான்னு கூப்பிட்டான். வேணாண்டா அப்படின்னேன். என்னடா கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லாத்தையும் விட்டுட்டியா? பரவாயில்ல, தங்கச்சி கெட்டிக்கார பொண்ணு தான், கரெக்டாக லக்கான் மாட்டியிருக்கா போல இருக்கே அப்படின்னு சொல்லி ஒன்றை பாராட்டினா. எந்த பொண்ணும் தன்னோட புருஷன் குடிக்கிறத விரும்ப மாட்டாள்னு நானாக தான் என் மனசில் பட்டு தான் நான் அதை வந்து நிப்பாட்டினேன். ஆனால் பாராட்டு பாரு உனக்கு கிடைக்குது. நம்ம ஜனங்களே இப்படித்தான், திட்டுறதா இருந்தாலும் சரி பாராட்டுறதா இருந்தாலும் சரி, காரணம் யாரோ அவங்கள திட்டுறது கிடையாது, பாராட்டுறதும் கிடையாது. விரல் சப்புறது ஒருத்தன், வெள்ளம் திங்கிறது இன்னொருத்தன்னு சொல்லுவாங்க. இங்கே எல்லாமே ஒன்றும் காசு கொடுத்து வாங்கணும்னா பயமாக இருக்குது. எல்லாமே ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குமா. முந்தா நாள் சலூனில் போய் ஷேவிங் பண்ணிவிட்டு ஒரு 10 ரூபா கொடுத்தா மிச்சம் 3 ரூபா தான் கொடுக்குறான். டேய் ஷேவிங் மட்டும்தான் ஐயான்னே, அதுக்கு மட்டும்தான் சார் எடுத்திருக்கேங்கிறான். வெறுத்து போச்சு. பேசாமல் தேவராஜாட்டம் நானும் தாடி வச்சுக்கிட்டா என்னென்னு யோசனை பண்ணுற மாதிரி இருக்குது. பக்கத்து ஜனத்தில் ஒரு மெஸ் ஒன்று இருக்குது. 3 வேளையும் அங்கே தான்.
தினைக்கும் அங்கே சாப்பிட்டா கூட எக்ஸ்ட்ராவாக கறியோ மீனோ வாங்கிட்டோம்னா தனியாக உபச்சாரம் பண்ணிகிட்டு இருக்கான். என்னமோ தெரில, ஒவ்வொருத்தனுக்காகவும் ஒரு வாட்டி ஆற்றுக்கோ கடலுக்கோ போய் மீன் பிடிச்சாந்து வறுத்து தர்ற மாதிரி ஒரு துண்டு 12 ரூபா நமக்கு எங்கே கட்டுப்படியாகும்? எக்ஸ்ட்ரா எதுவும் வாங்கிக்கிறதில்ல. மிஞ்சி போனால் ஒரு ஆம்லெட்டோ ஆப்பாயிலோ கடனுக்கு போடுறாப்புல நினப்பு. என்னமோ டொப்பு டொப்புன்னு தலையில் அடிக்கிற மாதிரி தான் ஒவ்வொன்றையும் விலை சொல்கிறான். கொண்டு வந்து வைக்கிறதும் டப்பு டப்புன்னு கொண்டு வந்து தலையில் வைக்கிற மாதிரி வச்சுட்டு போயிட்டுருக்கான். எப்படி பார்த்தாலும் ஒரு நாளைக்கு செலவுன்னு பார்த்தா ஒரு 50 ரூபாயை தாண்டிடுது. இதுக்கு இல்லாமல் மேல் செலவு வேறு. பில்லில் தர்ற படியெல்லாம் கணக்கு பார்த்தோம்னா ஒன்றும் தாங்காது. இன்னொரு 3 வாரம் பல்ல கடிச்சிட்டு இருந்துட்டு ஊருக்கு கொஞ்சம் சேர வேண்டியதுதான். இந்த ட்ரைனிங்கால் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. என்ன பண்ணி தொலைக்கிறது? ஒரு இன்க்ரிமெண்ட்டுக்காக இந்த கூத்தில் நம்மளும் ஆடித்தான் ஆக வேண்டியிருக்குது. தமாஷா இல்லை கொடுமையானு தெரியல. எங்கள் செக்ஷனை க்ளோஸ் பண்ணி சேலம் ஆஃபீஸோடு சேர்க்க உத்தரவு வந்திருக்குது போல இருக்குது. நான் கம்ப்யூட்டர் ட்ரைனிங் முடிச்சுட்டு மோட்டு வேலையை பார்த்துட்டு இருக்கணும். வேலை வெட்டி இல்லாமல் கிடக்கிறதுக்கு எதுக்குடா கம்ப்யூட்டர் ட்ரைனிங்னு தோணுது. தலையில் கிரீடம் அடியில் அம்மனம்னு நம்ம ஊரில் ஒரு கதை சொல்லுவாங்களா, ஞாபகம் இருக்கா? அங்கே நல்லா மழைன்னு சொல்லி பேப்பரில் பார்த்தேன். உங்கள் அப்பா பொன்னீர் கட்டிட்டாரா? இந்த மழையை நம்பி எதையாவது விதைச்சிக்கிட்டு அப்புறம் காயுதே கருகுதேன்னு புலம்ப போகிறாரு. எதுக்கும் இன்னொரு மழை வருதான்னு பார்த்துக்க சொல்லு. இல்லைன்னா போன வருஷம் மாதிரி அப்புறம் இந்த ட்ரிப்பும் ரொம்ப கஷ்டமாக போயிடும் அவருக்கு. இங்கே பார்த்தாலும் 2 நாளாக ஒரே மழை. தெருவில் இறங்க முடியல, ரோட்டில் கால் வைக்க முடியல. நச நச நசன்னுட்டு எங்கே பார்த்தாலும் ஒரே சேரும் சகதியும் சாக்கடைன்னுட்டு ஐயோ எல்லாம் கலந்து கிடக்கு. சாக்கடைன்னு ஒன்று தனியாக எதுக்குடா வச்சுருக்கானோன்னு தெரியல. எல்லாம் ரோட்டில் தான். தெருவெல்லாம் பார்த்தா நேர் நேராக அகலமாக வடிகால் வசதியோடு இருந்தனன்னு சொல்லிட்டு அந்த காலத்தில் நம்ம பழைய வரலாறில் படிப்போம். புதையுண்ட அந்த மொஹஞ்சதாரோ ஹரப்பா இதிலெல்லாம் பார்த்தாக்கா இருந்ததாக நம்ம படிப்போம். அதுக்கப்புறம் எந்த நகரத்துலையும் இருக்கிறத நம்மளால் பார்க்கவே முடியல, படிக்கவும் முடியல. என்ன பண்ணி தொலைகிறது? நம்ம வாள் எப்படி இருக்கான்? மாமனுங்க 2 பேருக்கும் செமத்தியாக செலவு வச்சுருப்பானே. விளையாடெல்லாம் போகாத, வெளியில் போகாதன்னு அவனை போட்டு ஒரே ஐடியாக கட்டுத்திட்டமாக போட்டு அடக்காத, தெரியுதா? இப்போ லீவு தானே, விட்டு விளையாடட்டும். 5ல் விளையலைன்னா அப்புறம் 50ல் விளையாதுங்கன்னு இதை படிக்கிறப்பவே நீ என்ன பதில் சொல்லுவ அப்படின்னு எனக்கு தோணுது. உனக்கு தோணும், இதுக்கு உடனே பதில் சொல்லணும்னு துடிக்கும் வாய். ஒரேடியாக வளைச்சி கடைசியில் நிமிர தெரியாமல் போயிடக்கூடாது இல்லையா? அதுவும் இல்லாமல் 50ல் எதுக்கு வளையணும்னு கூட நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு. நமக்காச்சும் மடியில் படுக்க போட்டு கதை சொல்கிறதுக்கு தாத்தா பாட்டி அப்படியெல்லாம் எவ்வளவோ பேர் இருந்தாங்க. பெரியம்மா பெரியப்பான்னு வீட்டில் ஏகப்பட்ட பேர். இப்போ யார் இருக்கா அந்த மாதிரி எல்லாம்? இப்போ அப்படியே இருந்தாலும் எந்த பாட்டிக்கு கதை சொல்ல தெரியுது சொல்லு? அவங்க தான் எல்லாம் டிவி முன்னாடி எல்லாம் போய் எல்லாம் வாயை பொளந்துக்கிட்டு டிவி சீரியலை அது இதுன்னு பார்த்துக்கிட்டு கிடக்காங்க. குழந்தைக்கு என்ன தெரியும்?
அவங்க உலகமே தனி. அதுக்குள்ளே நம்ம நுழையாமல் இருக்கிற வரைக்கும் அதுகளுக்கு சந்தோஷம். நீயும் நானும் அனுபவிச்சு இழந்து மறந்த ஒரு சந்தோஷத்தை அது அவனுக்கு விளையாட்டில் தான் கிடைக்கணும்னு சொன்னால் நம்ம ஏன் அதை தடுக்கணும்? சரி மகா, நீ அப்புறம் எப்படி இருக்க? உனக்கு என்னடிம்மா, காலையில் வந்தால் சாயங்காலம் பஸ் ஏறி பறக்கிற அம்மாவை ஒரு மாதம் முழுசாக தங்குறதுக்கு வந்திருக்காள்னு சந்தோஷத்தில் உங்கள் அம்மாவுக்கு தலைகால் புரியாது. உன் தங்கச்சி சிறுவாட்டில் வளர்கிற கோழியெல்லாம் உன் தட்டில் தான் இருக்கும். நல்லா சாப்பிடு. எப்போ தண்ணி லாரியோட ஹாரன் சத்தம் கேட்குங்கிற ஒரு கவலையெல்லாம் கொஞ்சம் நாளைக்கு விட்டுட்டு நல்லா சாப்பிட்டு தூங்கி இந்த ஒரு மாதத்துலையாவது உடம்பை கொஞ்சம் நல்லபடியாக தேத்து. தெரியுதா? ரொம்ப அனிமிக்காக இருக்க அப்படின்னு சொல்லி டாக்டர் தந்த டானிக்கை வந்து நீ முழுசாக குடிச்சிருக்கணும். பாதி தான் குடித்த. அதுக்கப்புறம் அப்படியே பார்த்தா அலமாரியில் பாதி பாட்டில் அப்படியே கிடக்குது. என்ன அப்படி ஒரு அலட்சியம் உனக்கு? டேட்டை பார்த்தா எக்ஸ்பைரி ஆகி போய் கிடக்குது. கேட்டாக்கா எண்ணெயை பூசிக்கிட்டு உருண்டாலும் ஒட்டுறது தாங்க ஒட்டும் அப்படின்னு பாட்டி நம்மெல்லாம் சொல்கிற மாதிரி பழமொழி சொல்லிட்டு உட்காந்துருக்க. ஒவ்வொன்றா பார்த்தீங்கன்னா எப்படி எல்லாம் சாப்பிட்டுவிட்டு திம்சு கட்ட மாதிரி எல்லாம் திமிராக இருக்குதுங்க. நீ என்னடானாக்கா நாளாக நாளாக இழைச்சிக்கிட்டே போயிட்டுருக்க. போன வாரம் தைச்ச ஜாக்கெட்டு இந்த வாரம் லூஸாக போயிடுச்சுங்கிற. வேளா வேலைக்கு ஏதாவது சாப்பிடு. சாப்பிட்டா தானே உனக்கு உடம்பு நல்லாயிருக்கும். பசின்னு சொன்னால் பத்தும் பறக்கும்பாங்க. உனக்கு பத்தும் பறந்து வந்து பக்கத்தில் நின்னா கூட பசி மட்டும் வரமாட்டேங்குதுங்கிற நீ. மனசில் தீராத கவலை உள்ளவங்களுக்கு உடம்புல எதுவும் ஒட்டாதும்பாங்க. ஏன் மகா, சொல்லி ஆற்றிக்க முடியாத கவலை ஏதாவது உன்னோட மனசுக்குள்ளே இருக்கா? இல்லை வெளிப்படுத்த முடியாமல் மனசுக்குள்ளேயே நினச்சி நினச்சி எதையாவது மருகிக்கிட்டு இருக்கியா? சொல்லு மகா. இந்த 8 வருஷத்தில் பார்க்குறப்போ ஒரு நாளும் உன்னை நான் கேட்டது கூட கிடையாது. சொல்லியும் எதுவும் நடக்க போகிறதில்லன்னு நினச்சியோ என்னமோ தெரியல. நீயும் என்கிட்ட எதையுமே சொன்னதில்லை. அதுவும் இல்லாமல் நேருக்கு நேராக கேட்டாக்கா அது இயல்பாக இருக்காது. சினிமாவில் கேட்குற மாதிரி, டேரக்டர் சொல்லி கொடுத்து கேட்குற மாதிரி ஒரு மாதிரி செயற்கையாக இருக்கும் இல்லையா? பதிலும் வெளிப்படையாக இல்லாமல் போலியாக தான் இருக்கும். அதனால தான் நான் இப்போ உங்கள்கிட்ட லெட்டரில் கேட்குறேன். இவனை விடவும் வேறு ஒரு இடத்துல நமக்கு நேர்ந்திருந்தால் நல்லா பொழைச்சிருப்போமோ அப்படின்னு உன் மனசில் அப்படி எப்படியாவது தோணி இருக்குதா? அப்படி தோன்ற அளவுக்கு என்னோடய நடவடிக்கையில் எது எது இருக்குது? அப்படி என்கிட்ட நீ ஏதாவது உன் மனசில் சொல்லணும், நான் பண்ணுறது பிடிக்கலை அப்படின்னு உன் மனசில் ஏதாவது தோணுதா? அட என்னங்க அது, கல்யாணமாகி இத்தனை வருஷம் கழித்து இப்படியெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சம்பிரதாயமாக பதில் சொல்லாத. அட்லீஸ்ட் இதை படிக்கிறப்பையாவது உன் மனசில் இருக்கிறத ஒரு வாட்டி வாய் விட்டு சொன்னால் கூட எனக்கு ஆறுதலாக இருக்கும். என்னோட கடைசி வரைக்கும் கஷ்ட நஷ்டங்களில் சுகதுக்கம்னு நமக்கு கிடையாது. நமக்கு எல்லாமே கஷ்ட நஷ்டம்தான். பங்கெடுத்துக்கிறவன் நீதாங்கிற முறையில் உனக்கும் உணர்வுகள் இருக்குங்கிற வகையில் உன்னை மதித்து கலந்து பேசி முடிவெடுக்கிற பக்குவம் எனக்கு என்னமோ இன்னும் வரல. முரட்டடியாக எந்த விஷயமா இருந்தாலும் எனக்கு தான் தெரியும், உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்லாமலேயே அப்படியான ஒரு மனோநிலையில் தான் நான் உன்னை நடத்திக்கிட்டு இருக்கேன். ஆனால் நீ ஒரு தடவை கூட அதுக்கு முகம் சுளிச்சது கிடையாது. யோசித்து பார்த்தோம்னா உனக்குன்னு நீ எதையுமே செய்யலை, எதையுமே செய்யலையே அப்படிங்கிறத யோசித்து பார்க்குறப்போ மனசில் அது அப்படியே எடுத்து எனக்கு நல்லா படுது. உடம்பை மறைக்கிறதுக்கு துணியும் வயிற்றை நிறைக்கிறதுக்கு சோறுங்கிறத தாண்டி ஊர் உலகத்தில் மற்ற பொம்பளைங்களுக்கு வாச்சிருக்கிற எதுவும் உனக்கு நேரலை, கிடைக்கல. கல்யாண நாளில் புடவை எடுக்கிறது கூட முத வருஷத்தோடு நின்று போச்சு இல்லையா? எப்போவெல்லாம் கோஆப்டெக்ஸில் நிலுவை தீருதோ அப்போ தான் நமக்கு தீபாவளியும் திருநாளும்னு மாறிடுச்சு. என்ன ஒரு கலரில் சேலை, அதுக்கு சம்மந்தமே இல்லாத ஒரு ஜாக்கெட்டு, முந்திய கழுத்து வரைக்கும் இழுத்து விட்டுக்கிட்டு நீ நடக்கிறப்போ பல நாளில் எனக்கு அழுக முட்டிக்கிட்டு வந்திருக்கு. தாலி கயிறை தவிர பொட்டுலேருந்து மெட்டி வரைக்கும் மேட்சிங்காக போட்டுக்கணும்னு கிழவிங்க கூட ஆசைப்படுற அந்த காலத்தில் உனக்கு அந்த ஆசையெல்லாம் வந்ததே கிடையாது இல்லையா? ஒரு குண்டுமணி அளவுக்கு எதுவும் நகைகள் செஞ்சு போடலைன்னா கூட இருந்ததையாவது நான் விட்டு வச்சேனா? எல்லாத்தையும் தொலைச்சி முடிச்சாச்சு. என்ன பண்ணுறது? நம்ம நினப்புக்கும் திட்டத்துக்கும் மீறி வந்த செலவுங்க ஒன்றா ரெண்டா? ஒப்புதல் இல்லைனாலும் செஞ்சாக வேண்டிய செலவுகள், மூத்த பையங்கிற பொறுப்பால் தட்டி கழிக்க முடியாத செலவுகள், எதை தான் என்னால் விட்டு கொடுக்க முடிஞ்சுது? ஒத்த சம்பளத்தில், அதுவும் சொத்த சம்பளம் அத்தனைக்கும் ஈடு கொடுத்து தாக்கு பிடிச்சி நின்னேன்னா அது எல்லாத்துக்கும் ஒரே ஒரு காரணம்தான் மகா, ஒரே ஒரு காரணம்தான். எஸ், உன்னுடைய பலத்தால் தான் மகா, உன்னோட பலத்தால் தான். கூட நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் கூட சில பேர் நேத்தி சர்வீஸில் சேர்ந்தவங்கெல்லாம் பார்த்தா வீடு, வாசல், தோட்டம், துறவு, வண்டி, வாகனம்னு பொண்டாட்டி பிள்ளை சுகபோகமாக வச்சுருக்கிறத பார்க்குறப்போ கண்ணுக்கு தெரியாத வந்து ஒரு வாழ், மாயமான ஒரு வாழ் வந்து அப்படியே மனசை போட்டு அறுக்குது, ரணமாக்குது. அவங்களுக்கு சம்பளத்தில் மிச்சம் பிடிக்கிற அளவுக்கு பிக்கல் பிடுங்கல் இல்லாத குடும்ப சூழ்நிலை, இல்லைன்னா ஏதாவது சைடு பிஸ்னஸ். கொஞ்சம் பேர் தான் இப்படி. பெரும்பாலான ஆளுங்க பார்த்தா கிம்பளத்தை தான் நம்பிக்கிட்டு இருக்கானுங்க. என்னுடைய சுபாவத்துக்கு அது பொருந்தலை. 10 பேர்கிட்ட கை நீட்டி உனக்கு பட்டுப்புடவை வாங்கி தரலாம், கட்டிக்கிட்டு நீ தெருவில் நடக்கிறப்ப நாம் கொடுத்த காசில் தானே அந்த பட்டுப்புடவையை வாங்கியிருப்பான் அப்படின்னு காசு கொடுத்தவன் நினச்சான்னா அது எவ்வளோ பெரிய கேவலம் அது. அப்படி அவன் நினச்சான்னாக்கா அப்படி அவன் நினச்சான்னாக்கா நீ கட்டியிருக்கிற துணியை ஊடுருவி உன்னோட நிர்வாணத்தை பார்க்கறதுக்கு சமந்தானது. அதை எய்த்து கேட்குற தார்மீக பலமும் உரிமையும் எனக்கும் உனக்கும் இல்லாமல் போயிடுமோன்னு பயப்படுறேன், இல்லாமல் போயிடுமோன்னு பயப்படுறேன். உங்கள் அப்பாவுக்கு கூட இதில் என் மேலே நிறையா வருத்தம். சில சமயத்தில் கூட நீங்கள் மட்டும் கை நீட்டாமல் இருந்தால் உங்களுக்கு என்ன சிலையாக வைக்க போகிறாங்க அப்படின்னாரு ஒரு நாள். எல்லா காரியத்தையுமே சிலையை குறி வச்சே நடத்தணும்னாக்கா அப்புறம் நாட்டில் மனுஷங்க நடமாட இடம் இருக்குமா? அவங்கவுங்களுக்கு மனசாட்சி எப்படி வழிகாட்டுதோ அப்படித்தான் நடக்க முடியும். ஊர் எப்படி இருக்கோ அப்படி நீங்களும் இருந்துட்டு போங்களேன் சார் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. உங்கள் அப்பாவும் அம்மா தான் சொன்னார். இன்னொரு வாட்டி அதே மாதிரி தான் சொன்னார். ஊருங்கிறது எது மகா? நாமெல்லாம் இல்லாமையா? நாம் போகிற போக்கில் ஊரும் ஒரு நாளைக்கு வருங்கிற நம்பி போய்கிட்டே இருக்கும் இல்லையா? அதை விட்டுட்டு வாய் கொப்பளிக்க தண்ணி இருக்குன்னு நரகளை அள்ளி திங்க முடியுமா என்ன? விடு மகா, ஒரு வருஷம் சொடக்கப்பட்ட மாதிரி ஓடி போயிடும். நமக்கு இருக்கக்கூடிய அந்த சீட்டு கடன் முடிஞ்சிருச்சுன்னாக்கா நம்மளையும் கொஞ்சத்துக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக மூச்சு விட முடியும். சரிப்பா, நான் ரொம்ப புலம்பிட்டேன்னு நினைக்கிறேன். லெட்டர் எழுதுறேன்னு சொல்லிவிட்டு உன்னை பற்றி எதையும் ரொம்ப விசாரித்தது கம்மி, இருந்த கதையெல்லாம் அதிகம் சொன்ன மாதிரி இருக்குது. ரொம்ப நாளாக அவங்ககிட்ட சொல்லணும்னு மனசு நிறைய முழுக்க சேர்த்து வச்சுருந்தது எல்லாத்தையும் இன்றைக்கி நான் உனக்கு எழுதிட்டேன். உன்னை பிரிஞ்சு இவ்வளவு தூரத்தில் இருக்கேங்கிற தனிமை தெரியல. மற்றபடி இந்த லைஃபும் ஒரு மாதிரி நல்லா தான் இருக்குது. சோறு முழுக்க பார்த்தா சினிமாக்காரங்களோட ப்ளோ, சிகரெட் போக மண்டி கிடக்கிற அந்த ரூமுக்குள்ளே இறஞ்சி கிடக்கிற புஸ்தகங்கள், கால நேரமே இல்லாமல் அரட்டை அடிச்சுக்கிட்டு தூக்கம், ஈர துணிங்களோட ஒரு மங்கின வீச்சம், இப்படியெல்லாம் வாழ்ந்த பேச்சுலர் லைஃப் மறுபடியும் ஞாபகத்தில் வந்துட்டு போகுது. வாழ்ந்து நிறுத்திய வாழ்க்கையை மறுபடியும் தொட்டு தொடர ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதும் கூட ஒரு சந்தோஷம்னு தான் சொல்லணும். காலச்சக்கரத்தை திரும்ப சுழற்ற முடியாதுன்னு தெரிஞ்சால் கூட சுற்றுற மாதிரி தெரிகிற கணம், அந்த கணத்தில் நம்ம வந்து வேற ஒரு தளத்தில் இயங்குது, இயங்க வைக்கிது. அப்படி இயங்கக்கூடிய அந்த வாழ்க்கை கூட மனசுக்கு தேவைதான். மேலே ஏறுறப்ப மட்டும் போட்டுட்டு போன கைக்குட்டையை மறுசுத்தில் எடுத்து பத்திரப்படுத்திக்கக்கூடிய சந்தோஷமும் சாகசமும் ரங்கராட்டினத்தில் மட்டும் இல்லை, வாழ்க்கையிலையும் தட்டுப்படத்தான் செய்யுது. உனக்கு அங்கேயும் எனக்கு இங்கேயுமா கழிஞ்சிக்கிட்டு இருக்கிற இந்த வாழ்க்கையை நினப்பூட்டுறதுக்கு இந்த கடிதம் நிச்சயமாக ஒரு சாட்சியாக இருக்கட்டுமே. அன்போடு அன்புக்கு என்று எழுதி தனது கையெழுத்தை இட்டான் என்பதோடு இந்த கதை நிறைவு பெறுகிறது. கடிதம் எழுதுவது என்பது ஒரு மிக அருமையான ஒரு விஷயம். இன்றைக்கெல்லாம் நாம் மறந்து போய்விட்ட ஒரு பழக்கமாக மாறிவிட்டது.
அந்த காலத்திலே வெகு பல வருடங்களுக்கு முன்பாக தொலைத்தொடர்பு துறை இந்த அளவுக்கு வளர்ச்சி அடையாத பொழுது வெளிநாடுகளில் இருந்து கடிதம் எழுதுகின்ற கணவனோ மனைவியோ அவர்களுடைய அந்த கடிதங்கள் தான் அடுத்த கடிதம் வரும் வரையில் அவர்களை தன்னோடு உடன் அருகிலே வைத்திருப்பது போன்ற ஒரு உணர்வை தரும் என்று அப்பொழுது இதை பற்றி கூறிக்கொண்டிருப்பார்கள். என்ன நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கிறதா? மீண்டும் நல்லதொரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வெல்க தமிழ், வாழ்க வளமுடன்.